om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, காலையிலிருந்தே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காக தான் இந்த murugan இவ்வளவு நேரமாக காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது அந்த எண்ணத்தோடு தான் இந்த பதிவையும் உன் கண்களில் காட்டினேன். அவசர அவசரமாக நான் சொல்லும் நல்ல வார்த்தைகளை நீ காதில் கேட்டுக்கோ என் செல்வமே. என் அருளையும் ஆதரவையும் பெற்ற நீ இனி வாழ்க்கையில வேகமாக முன்னேறி உயர்வை எட்டி பிடிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என் செல்ல பிள்ளையான உனக்கு நான் எதை சொன்னாலும் எதை செஞ்சாலும் அது நிச்சயம் காரணத்தோடு தான் இருக்கும் என் செல்வமே. மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. இன்னைக்கு உன்னை வேணும்னு சொல்கிறவங்க நாளைக்கே உன்னை வேணான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உன்னை பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க நாளைக்கு உன்னை தான் பிடிக்கும்னு சொல்லி உன்னை தேடி வரக்கூடியவர்களாக கூட மாறுவார்கள். எது எப்படி இருந்தாலும் யார் எப்படி இருந்தாலும் அதை அவ்விதமே ஏற்றுக்கொள்ள பழகு. என் அருளும் ஆதரவும் எப்போதும் உன்னை விட்டு மாறாது. நீ என் மேலே நம்பிக்கை வச்சு வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும்னு நினச்சினா கண்டிப்பாக உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும்படி இந்த murugan நான் செய்வேன். எந்த நாளில் எந்த நேரத்தில் உனக்கு என்ன பலனை கொடுக்கணும்னு நான் துல்லியமாக கணக்கு போட்டு வச்சிருக்கேன். அதன்படிதான் இப்பொழுது இந்த நிமிஷம் என் அருளால உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். இனி எப்போதும் நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுத்துட்றேன். என் பாதத்தை பற்றி கொண்டு முருகா சரணம்னு என் நாமத்தை சொல்லிக்கொண்டு வாழும் உனக்காகவே என் அருளை பல மடங்காக உயர்த்தி கொடுப்பேன் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் நல்லா வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னேறிக்கிட்டே இருக்காங்க. எல்லார் வாழ்க்கையும் மாறுது. நான் மட்டும் அப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்க்கையில பின்தங்கி வாழ்ந்துகிட்டு இருக்கனேன்னு யோசிச்சு வருத்தப்படாத. உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் கூடிய சீக்கிரம் மிக பெரிய அளவுல பலன் கிடைக்க தான் போகுது. எதை நினைத்தும் வருத்தப்பட்டு யோசிச்சு மனம் சோர்ந்து போகாதே என் செல்வமே. வருமானமும் பத்த மாட்டேங்குது, வேலை வாய்ப்பும் நிம்மதி இல்லாம இருக்கு, கடன் சுமைக்கு வேற தலைக்கு மேல வந்து உக்காந்துருக்கு. நான் என்னதான் செய்யறது, எப்படிதான் வீட்டை சமாளிக்கிறது? படிப்பு செலவு, மருத்துவ செலவு, வீட்டு செலவு, அந்த கடன் இந்த கடன்னு உன்னை வாட்டி விதைக்கிற எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துட்டு தான் அதுக்கு ஒரு முடிவு கட்டணுன்றதுக்காக இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது நீ அனுபவிக்கும் எல்லாமே உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கடைசி சோதனை சுற்றுதான். இந்த சோதனையின் சுற்றை மட்டும் நீ கடந்து வந்துட்டினா அடுத்து வெற்றி மாலை உன் கழுத்துல வந்து சேர்ந்துரும். அதாவது நீ வெற்றிகரமான சந்தோஷமான சிறப்பான செல்வ வளமிக்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிடுவேன்னு சொல்றேன். இப்போது உனக்கு கஷ்டமாகவும் நெருக்கடியாகவும் இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன் கெட்ட நேரத்தை முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி தர்றேன். நீ பொறுமையாக முயற்சி செஞ்ச எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். மன உறுதியோடு இருக்கும் உனக்கு இனி எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும்.
உன் போராட்டங்களையும் உன் கஷ்டங்களையும் வேதனைகளையும் போக்கி உன் கண்ணீரை தொடச்சி உனக்கான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். இனிமே இந்த நிமிஷத்திலிருந்து இனி வரக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு நல்ல நேரமாக மாறப்போகுது. நீ செய்யும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வாய்ப்பை வெற்றி வாய்ப்பாக நான் கொடுப்பேன் என் செல்வமே. நீ எப்போதும் எதுக்காகவும் மனசை போட்டு குழப்பிக்காதே. உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். உனக்காக நான் வைத்திருக்கும் எதிர்காலம் இனி ஒளி நிறைஞ்சதாக இருக்க போகுது. நீ அமைதியோட நம்பிக்கையோட நடந்தினா இனி எல்லாமே என் அருளால் உனக்கு வெற்றிகளாக மாறும். என் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் இந்த murugan உனக்கு துணையாக தாங்கி நிற்பேன். மன வலியோடும் வேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு இனி வலிமையை தர வேண்டியது என்னுடைய கடமை. நல்ல நாட்கள் உன்னை நோக்கி நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் பயம் கொள்ள வேண்டாம். தடைகள் அனைத்தையும் நீக்கி உனக்கான நல்ல வழியை நான் காட்டுறேன். நம்பிக்கையோடு நீ இருந்தீனா இனிமே உன் வாழ்க்கை வசந்தமாய் மலர்ந்துவிடும் என் செல்வமே. இந்த நிமிஷத்திலிருந்தே உன் கஷ்டங்களையும் குழப்பங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போறேன். நீ அறியாமையால் அவசரப்பட்டு பேசின வார்த்தைகளால இதுவரைக்கும் நிறைய கஷ்டங்களை சந்திச்சிட்ட, பிரச்சனைகளை சந்திச்சிட்ட. இனிமேலாவது யோசிச்சு பொறுமையா பேசு. இந்த murugan உன்னை விட்டு விலகி போகாம உன் கூடவே இருந்து உன்னை காத்து உன் அறியாமையை போக்குவேன் என் செல்வமே. இனி எல்லாமே உன் வாழ்க்கையில சரியாக சிறப்பாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கு மன அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி நான் செய்ய போறேன். நீ அமைதியாக இருந்தாலே உன் சார்பில் உனக்காக அனைத்தையும் நான் சரி செஞ்சு உனக்கு சந்தோஷமான சூழல்களை உருவாக்கி தருவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்து வழிநடத்தும் பொறுப்பை இந்த முருகனிடம் விட்டுவிடு என் செல்வமே. சின்ன சின்ன விஷயங்களை கூட பெருசாக யோசிச்சு கவலைப்பட்டு மனசை கவலைப்படுத்திக்கிட்டு நீயும் வருத்தப்பட்டு உடம்பை கெடுத்து கொள்ள வேண்டாம். எப்போதும் என் நாமத்தை சொல்லு. முடிஞ்சா எனக்காக ஒரு விளக்கேத்தி என் நாமத்தை சொல்லும்போது மனசார நீ வைக்கிற எல்லா வேண்டுதல்களையும் இந்த murugan உனக்கு நிறைவேற்றி கொடுத்துருவேன். நீ நம்பிக்கையோடு இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நான் நடத்தி முடிச்சிருவேன். நீ எப்போதும் எதை நினைத்தும் வருத்தம் கொள்ளாதே. இதுவரைக்கும் நீ வாழ்ந்ததெல்லாம் கஷ்ட காலம். ஆனால் இப்போது நீ வாழப்போவது உனக்கு இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழும் காலம். ஆமியன் செல்வமே, உன்னை வலிமையாக்கி உனக்கான வசந்த காலத்தை நான் கொடுக்குறேன். மகிழ்ச்சியும் அமைதியும் முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி நான் செய்கிறேன். இனிமே நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம். கவலைப்பட்ட நாட்களையும் கஷ்டமான நாட்களையும் மனசுல சுமக்கவும் வேண்டாம். எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை மீட்டெடுத்து கரை சேர்ப்பேன்னு நம்பு.
நான் உனக்கு தரப்போகிற புது காலத்தை மன மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு வாழ தயாராகு. உனக்கு என்ன வேணும்னு நீ என்கிட்ட கேட்டாலும் அதை உனக்கு தர தயாராகவே நான் இருக்கேன். உன் பக்கம் உனக்கு ஆதரவாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கு அவசியமான திருப்பங்களை உண்டு பண்ணுவேன். ராஜயோகம் நிறைஞ்ச வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழும்படி நான் செய்ய போகிறேன். நான் இருக்கும் இடமெல்லாம் நீ என்னை வந்து சந்திக்கிறாய் அல்லவா? என் கோயிலுக்கு நீ எத்தனை முறை வந்திருக்கிறாய்? அப்படி இருக்கும்போது நான் உன் வீட்டுக்கு உன்னை தேடி வந்து உனக்கான நல்லதை செய்து கொடுத்து தானே தீரணும். அது என்னுடைய கடமை அல்லவா? அதனால தான் என்னை நம்பி வணங்கும் உனக்கு அதற்கான பலனை கொடுக்க வந்திருக்கேன். கண்டிப்பா என் வேலின் துணை கொண்டு உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையை அழகானதாக ஆக்கி தருவேன் என் செல்வமே. என்னுடைய உத்தரவின் பேர்ல இந்த உலகத்தை நல்லபடியாக வாழ்வதற்காகவே நீ இந்த மண்ணில் பிறந்திருக்க. அப்படி இருக்கும்போது வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போக வேண்டியது தானே. ஏன் தேவையில்லாமல் அதையும் இதையும் நினச்சி கஷ்டப்படுகிறாய்? எப்போதும் எதை நினைத்தும் வருத்தப்படாம சோம்பலை துரத்தி சுறுசுறுப்போடு செயல்படு. இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி இந்த murugan நான் செய்கிறேன். இத்தனை நாளா நீ காத்திருந்ததும் கஷ்டப்பட்டதும் போதும். இப்போது நான் உனக்கு கொடுக்க போகிற பரிசு மிகப்பெரிய பரிசாக உன் வாழ்க்கைக்கு ஆதாரமாக அமையப்போகுது. என் அருளால் இனி அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு தர்றேன். உன் மனசுக்குள்ள ஆயிரம் கவலைகள் ஓடிக்கொண்டிருந்தாலும் நீ ஒருபோதும் அழுக வேண்டாம். ஏன்னா அத்தனை கவலைகளையும் முறியடிக்கும் சக்தியாக இந்த murugan நான் இருக்கிறேன் அல்லவா? உனக்கு விருப்பம் இல்லாத உனக்கு பிடிக்காத விஷயங்களையும் வார்த்தைகளையும் மனிதர்கள் பேசும்போது நீ அதை காதில் கேட்டு வருத்தப்படணும்னு என்ன உன் தலையெழுத்தா என்ன? உனக்கு பிடிக்காததை யார் பேசினாலும் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிடு. உனக்கு யாரை பிடிக்குது, உன்னை யார் வெறுக்கிறாங்க, யார் உன்னை ஏற்றுக்கிறாங்கன்னா நீ யோசித்து கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்காவது ஒரு நாள் எல்லாருக்குமே உன்னை பிடிக்கும், எல்லாரும் உன்னை தேடி வருவாங்க. அந்த அளவுக்கு நல்ல குணம் கொண்ட வெற்றி பிள்ளையாக நீ மாறப்போற. ஏன்னா நான் உன்னை எனது பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் அல்லவா? அதற்காரணமாகவே உன் வாழ்க்கை இனிமே அழகாக அமைச்சு கொடுத்துட்றேன். நீண்ட காலமாக உன்கிட்ட பேசாமல் சண்டை போட்டிருந்தவங்க கூட, சண்டை போடாமலேயே உன்னை விட்டு பிரிஞ்சு விலகி இருந்தவங்க கூட இப்போது தானாக உன்னை தேடி வந்து பேச முயற்சிப்பார்கள். நீ எப்போதும் நேர்மறை எண்ணங்களோடு இரு. உற்சாகமாக காந்தம் போன்ற ஈர்ப்பு சக்தியோடு நீ இருக்கும்போது எல்லா வகையிலும் உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். உன் நல்ல எண்ணத்தை நீ தூய்மையாக வைத்து கொள்ளும் போது உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடும். தூய்மையான எண்ணத்தோட அன்பும் கருணையும் சேரும்போது இன்னுமே கூட உனது பலம் அதிகரிக்கும்.
உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் இந்த murugan செஞ்சு தரேன். நான் எப்போதும் உன்னை பாதுகாத்து கொண்டு உன் பக்கத்திலே தான் இருக்கேன். அதனால உன் மனசுல எந்த குழப்பமோ துயரமோ வேண்டாம். உன் உடல் நலனில் இருக்கும் பிரச்சனைகளையும் இந்த murugan நான் சரி செஞ்சு உனக்கு மருந்தாக இருந்து உன் குறை தேர்த்து உனக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு தரேன். எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் உன்னை திசை மாற விடமாட்டேன். உனக்கு உயிருக்கு உயிராக நான் இருந்து உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான வழிகளை காட்டுவேன் என் செல்வமே. உன் துன்பமான கஷ்ட காலங்களை எல்லாம் எப்போதும் சிரிச்சுக்கிட்டே சமாளிக்க கற்றுக்கோ. நம்பிக்கையோட எல்லாமே சரியாயிருன்ற நல்ல எண்ணத்தோட நீ அதை எதிர்கொள்ளும் போது இந்த murugan நானே உன் தடை தடைகள் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி உனக்கான வெற்றி படிக்கட்டுகளை உருவாக்குவேன். கண்டிப்பா வாழ்க்கையில கஷ்டமோ பிரச்சனையும் இருக்கும்போது சிரிக்க முடியாது, சந்தோஷமா இருக்க முடியாது தான். ஆனா நீ சிரிக்காம சந்தோஷப்படாம துக்கத்திலையும் கவலையிலையும் இருந்தா மட்டும் உன் பிரச்சனைகள் சரியாயிருமான்னு யோசி. இல்லைதானே? எது எப்படி இருந்தாலும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் சரியாக போவதில்லை. அப்புறம் என்ன, அதை அப்படியே அதன் போக்கிலேயே விட்டுவிட்டு நீ செய்ய வேண்டிய வேலைகளை பாரு. நீ உன் கவனம் முழுவதையும் நல்ல விஷயங்களின் பக்கம், நல்ல முயற்சிகளின் பக்கம், உழைப்பின் பக்கம் திருப்பும்போது உன் துயரங்கள் அனைத்தும் தானாகவே இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போயிடும். எனக்காக நீ பூஜை செய்யணும், விரதம் இருக்கணும், அங்கே வரணும், இங்கே வரணும்னு எந்த விஷயமும் நான் உன்கிட்ட எதிர்பார்க்க மாட்டேன். உன் இதயத்தில் எனக்காக ஒரு இடம் கொடுத்து முருகா சரணம்னு என்னை சரணடைஞ்சு பக்தியோடு என்னை வழிபட்டாலே உனக்கு என்ன தேவைனாலும் நீ எங்கே இருந்தாலும் நானே உன்னை தேடி வந்துடுவேன். இதுவரைக்கும் நீ உன் வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் என் நெஞ்சை பிழிந்து விட்டது. அதனால தான் இனிமே எப்படியும் எந்த மாதிரி விஷயம் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு உனக்கு துணையாக இருந்து ஆசீர்வதிப்பதற்காக இந்த murugan வந்திருக்கேன். நீண்ட காலமாக நீ என்னிடம் வேங்கி வேண்டி கேட்ட ஏண்டி ஏங்கி கேட்ட அனைத்து விஷயங்களையும் இப்போது உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். என்னை நம்பி வாழும் உனக்கு இனி எல்லாமே ஆச்சரியப்படும் விதத்தில் அழகாக நடந்து முடியும் என் செல்வமே. நதி நீரும் ஆற்று நீரும் கடல் நீரில் போய் சேருவது போல நீ எப்போதும் என்னை வந்து சேர தயாராக இரு. என்னுடைய அருளால உன் வாழ்க்கையை ஒளியாக்கி மலையாக்கி மாபெரும் ஒளியாக பிரகாசமாக ஜொலிக்கும்படி இந்த murugan உன்னை ஆசீர்வதிப்பேன் என் செல்வமே.